திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போதெல்லாம் சட்ட ஒழுங்கு வந்து ஒரு சந்தி சிரிக்கின்ற அளவிற்கு தான் வந்து tamilnadu வந்து ஒரு சட்ட ஒழுங்கில் முழுமையாக பாதிக்கப்பட்டு மக்கள் வந்து நிம்மதியாக அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு நிலைன்னு சொன்னால் திமுக ஆட்சியில் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசில் குறிப்பாக இதே தான் புரட்சித் தலைவி அம்மா, அதே போன்று புரட்சி டாக்டர் எம்ஜிஆர், அதே போல் கழக பொதுச்செயலாளருடைய ஆட்சி காலத்திலும் சரி, சட்ட ஒழுங்கு பொறுத்தவரைனா ஒரு தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து, அதாவது சட்ட நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவர்களுக்கு வந்து உரிய வந்து தண்டனை வாங்கி தருவது அரசுடைய ஒரு பொறுப்பாக உள்ள சூழ்நிலையில் குற்றவாளிகளுக்கு ஒரு பயம் இருந்தது. அதாவது அதிமுக ஆட்சியில் தப்பு பண்ணோம்னா அதுக்குரிய த அதுக்குரிய வந்து தண்டனை வந்து ஜெயில் தான், அதற்குரிய இடம் வந்து ஜெயில் தான் அப்படின்ற இடம் வந்தது. ஆளுங்கட்சியினுடைய தலையீடு எந்த காலகட்டத்திலும் இருந்ததே கிடையாது. ஆனால் வழக்கத்து ஆனால் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு ஏன் படாத பாடுபட்டு கொண்டிருக்குன்னு சொன்னால், குறிப்பாக வந்து ஆளுங்கட்சியினுடைய தலையீடு. ஆளுங்கட்சியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு விருப்பு வெறுப்பற்ற தன்மையில் யார் தவறு செய்தாலும் நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்கின்ற வகையில் ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகள் இருந்தால் மட்டுமே ஒழிய குற்றங்கள் வந்து ஒழிக்க முடியாது. எனவே எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கி மக்களுக்கு ஒரு முழுமையான பாதுகாப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசில் வந்து வழங்கப்பட்டது. எனவே தான் வந்து மக்கள் நிம்மதியாக அமைதியாக. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பத்து மாதத்தில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பதினெட்டு கொலைகள். இப்போ சேலம் மாவட்டத்தில் பார்த்தா ஒரு வயதான தம்பதியர்கள் வந்து இரட்டை கொலை நடந்தது. இது மாதிரி இப்போ அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு கொலை மாநிலமாக, ஒரு கொலை நகரமாக வந்து இன்றைக்கு வந்து tamilnadu இன்றைக்கு பிற மா பிற நகரங்களும் உருவாகிவிட்ட சூழ்நிலையில் அவற்றை பற்றியெல்லாம் வந்து இந்த ஸ்டாலினுக்கு, இந்த விடியாத முதலமைச்சருக்கு திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக்கொண்டு ஊரை ஏமாற்றுகின்ற இந்த வக்கில்லாத அரசு ஒரு மக்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு, மக்கள் எதிர்பார்ப்பது என்ன? ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்க்கை, போனால் திரும்பி வரணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு உத்தரவாதத்தை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்தது மக்களுக்கு. ஆனால் இந்த அரசில் வந்து அந்த உத்தரவாதம் வந்து கிடையாது. எனவே போனால் திரும்பி வர முடியுமானா கிடையாது. ஸோ எங்கே எது நடக்கும் என்ற ஒரு அச்சம் தருகின்ற சூழ்நிலை தான் இருக்குது. எனவே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு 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 சோற்றிலே வந்து பூசணிக்காய் மறைக்கின்ற அந்த வித்தை வந்து திமுகவுக்கு தெரியும். ஆனால் சோசியல் மீடியா மூலமாக ஏனோ எனவே இது ஏதோ இவர்கள் நல்லரசு நடத்துவது போல ஒரு மாயையை ஏற்படுத்தி அதன் மூலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு வரலா பெரிய அளவுக்கு வந்து படுகொலைகள், அதே போன்று கொலைகள், கடத்தல்கள், அதே போன்று பாலியல் வன்கொடுமைகள் அத்தனையுமே வந்து மூடி மறைத்து நாட்டில் ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒரு நீரோ மன்னன் பிடில் வாசித்த கதையாக இன்றைக்கு வந்து திரு மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினுடைய செயல்பாடுகள் இருக்குது. நாட்டு மக்களுக்கு தெரியும் எந்த ஆட்சியில் அமைதி இருந்தது, எந்த ஆட்சியில் ஒரு பாதுகாப்பு இருந்தது, எந்த ஆட்சியில் ஒரு நிம்மதி இருந்தது. அண்ணா திமுக ஆட்சி நிம்மதி இருந்தது, அண்ணா திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இருந்தது, அண்ணா திமுக ஆட்சியில் வந்து நிம்மதி இருந்தது. அதான் திமுக ஆட்சி நிம்மதி இல்லை, திமுக ஆட்சியில் ஒரு பாதுகாப்பு இல்லை. அந்த ஒரு வித்தியாசத்தை இன்றைக்கு மக்கள் உணர்ந்திருக்கிற நிலையில் கண்டிப்பாக இறுதி எஜமானர்கள் வந்து மக்கள் என்ற அடிப்படையில் அதற்குரிய அந்த பதிலை வந்து நிச்சயமாக ஒரு தக்க பதிலடி திமுக கொடுத்து இனிமேல் திமுகவே கோட்டை பக்கம் வரவிடாமல் செய்து மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணையில் ஏற்றுவார்கள்.